சொல்லுங்க. வேற
சார், புதிய மேம்பாலங்கள், புதிய திட்டங்கள் சேலத்தில் வர இருக்கா?
ஆமா, சேலம் பூரா ஏற்கனவே தலைவர் அறிவிச்சிருக்காங்க. மாநகராட்சி சார்பாக கூட இன்னொரு 150 கோடி ரூபாய்க்கு பாலம் அறிவிச்சிருக்காங்க. ஏரிகளை சீரமைப்பதற்காக 3 ஏரிகளையும் சீரமைக்கிறதுக்கு தலைவர் அறிவிச்சிருக்காங்க. பக்கத்தில் இருக்க வீரபாண்டி தொகுதியில் இருக்கிற அந்த ஏரியை அதை சீரமைக்கிறதுக்காக பணம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுக்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு. வேற என்ன கேட்கணும்னா சொல்லுங்க. குடிதண்ணீர் பூரா கொடுத்துட்டோம். ரூரல் ஏரியாவுக்கு பூரா குடிதண்ணீர் கொடுத்துட்டோம். அர்பன்ல ஏரியாவில் ஏற்கனவே குடிதண்ணீர் வந்துட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் 24/7 7ல ஒரு பரிச்சாத்தமாக அதையும் எடுத்துக்கிறதுக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம். அதான்
சார், மேட்டூர் அணையில் போதுமான தண்ணீர் இல்லை. இப்போ கூடுதல் தண்ணீர் திறக்க
தண்ணீர் வந்து மழை பெஞ்சா தண்ணி வரும். அது வரைக்கும் அவங்கண்ட அவங்களுக்கும் தண்ணி இல்லை. இது நாள் வரைக்கும் அவங்களுக்கும் குடிக்க தண்ணி இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் நம்ம 34 டிஎம்சிக்கு மேலே திறக்கணும்னு சொல்லி நடுவர் மன்றத்தில் சொல்லி அவங்க திறக்க மறுக்கிறாங்க. தொடர்ந்து அதிகாரிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் நேராக பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு, எங்களுக்கு குடி தண்ணீர் வேணும்னு கேட்டிருக்காரு. அதான் விஷயம்.
சார், அதிமுக ஆட்சி காலத்தில் அந்த பாலம் திட்டமிட்டிருந்தாங்க. அது திமுக ஆட்சியில் காலம் தாழ்த்தி திறக்கப்பட்டதா எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டி சார்.
அவர் சொல்வார் பின்ன நல்லா சீக்கிரம் திறந்துட்டாங்கன்னு சொன்னா அவர் எப்படி அரசியல் பண்ண முடியும்? 2018 வந்து ஆரம்பிச்சாங்க அவங்க. நம்ம ரயில்வேல உங்களுக்கு தெரியும், ரயில்வேல எவ்வளவு தாமதமாகுன்னு. முடிச்சோமா இல்லையா? அவங்க அனுப்பிச்சா நம்ம விட்டுட்டோமா? முடிச்சு கொடுத்துருக்கோம்ல.
எம்பி தேர்தலில் பதில் கொடுத்துட்டான்.